நண்பா, நம்ம குட்டை ரக முருங்கை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் நம்ம ஃபாலோவர்ஸ் ஒருத்தங்க நண்பா இந்த கட்டிங்ஸ் நண்பா கிடைக்குமா, அந்த முருங்கை மரத்தில் உள்ள கம்பு நண்பா கிடைக்குமா அப்படின்னு நண்பா கேட்டிருக்காங்க. இந்த கம்பு நண்பா நம்ம அடுத்த மாதம் வந்து ஃபுல்லாக வந்து நம்ம வெட்டிடுவோம். அடுத்த மாதம் இல்லைன்னா ஒரு 50 நாள் நண்பா கண்டிப்பாக வெட்டிடுவோம். அந்த கம்பை வந்து நண்பா நம்ம தோட்டத்தில் வந்து நீங்கள் வந்து தாராளமாக வந்து எடுத்துக்கலாம் நண்பா. நம்ம சைடில் வந்து இந்த கம்பு இந்த நோபல் மரம்னு சொல்லுவாங்க இந்த மரத்தை. இந்த மரம் நண்பா நம்ம என்ன விடையும் நண்பா பக்கத்தில் தோட்டத்தில் உள்ளவங்ககிட்டலாம் நண்பா நிறைய இருக்குது. அதை அவங்களாம் வெட்டி சும்மா நண்பா தூரம் தான் போடுவாங்க. இந்த மாதிரி நண்பா 4 பேர் நண்பா இந்த மாதிரி வீடியோ பார்க்குறனால 4 பேருக்கு நண்பா அந்த கம்பு போய் சேர்ந்தா ரொம்ப நல்லது தான் நான் நினைக்கிறேன். அதனால் நண்பா எங்கள்கிட்ட வந்து வேஸ்ட்டாக தான் போகுது. அதை வந்து நீங்கள் வந்து நான் இந்த மரத்தை வெட்டும்போது ஒரு லொக்கேஷனோட நண்பா அதுக்கும் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். நீங்களும் நண்பா பார்த்துட்டு நண்பா வர்றதுக்கு நண்பா கரெக்டாக இருக்கும். நீங்கள் நண்பா வெட்டிட்டு அப்படியே கொண்டு உங்கள் தோட்டத்தில் கொண்டு வச்சிங்கன்னா நண்பா ஃபுல்லாக வந்து துளிர் விட்டுரும். இப்போ ஒரு வெட்டி நண்பா 2 நாள் ஆயிடுச்சு ட்ராவலிங்க்கெலாம் நான் வந்து அனுப்பி வச்சாலும் கொஞ்சம் நண்பா கம்பு வந்து தழுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். இப்போ நீங்கள் உங்கள் தோட்டத்தில் வந்து எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நண்பா அப்படியே வந்து மரத்தை வெட்டி அப்படியே கொண்டு போய் வச்சிங்கன்னா நண்பா ஒரு கம்பு ஃபெயிலியர் இல்லாமல் ஃபுல்லாக வந்து நல்லா துளிர் விட்டு நல்லா சூப்பராக தழுத்து உங்களுக்கும் நண்பா இந்த மாதிரி கொத்து கொத்தாக காய்க்கும். அதனால் நண்பா இந்த வீடியோவை கீழே நம்ம சேனல் MK விவசாயின்னு இருக்கும், அந்த சேனலை நண்பா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நண்பா விவசாயத்தை பற்றின சூப்பரான தகவல் வரும், உங்களுக்கான வீடியோக்கள் நண்பா வந்துக்கிட்டே இருக்கும். அதை நண்பா பார்த்து நீங்களும் நண்பா பயன்படுங்க. இன்னும் நண்பா நிறைய பேருக்கு இதை வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் நண்பா இந்த மாதிரி ரகத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி நண்பா.